DD Tamil தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். உலகம் இந்த வாரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பவர் நான் ராஜகோபாலன் சத்யநாராயணன்.
நான் அபிநயா கணேசன். விரிவான செய்திகளை பார்ப்பதற்கு முன்னதாக தலைப்பு செய்திகளை பார்க்கலாம்.
அமெரிக்க அதிபர் டொனால்ட் டிரம்ப் பிரதமர் நரேந்திர மோதியை உண்மையாகவே ஒரு சிறந்த நண்பராக கருதுகிறார். இந்தியாவுக்கான அமெரிக்க தூதர் செர்ஜியோ கோர் பதிவு. முன்னெப்போதும் இல்லாத வகையில் இந்தியா மலேசியா நட்புறவு புதிய உச்சத்தை எட்டியுள்ளது. கோலாலம்பூரில் மலேசிய வாழ் இந்தியர்கள் மத்தியில் பிரதமர் நரேந்திர மோடி பேச்சு. இந்தியா அமெரிக்கா இடையே இடைக்கால வர்த்தக ஒப்பந்தம் வரலாற்று சிறப்புமிக்க மைல்கல் என வர்த்தகம் தொழில்துறை அமைச்சகம் தகவல். உக்ரைன் மீது ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகள் மூலம் ரஷ்யா மீண்டும் தாக்குதல். ரஷ்யாவுக்கு எதிரான போரில் சுமார் ஐம்பத்தி ஐந்தாயிரம் வீரர்கள் உயிரிழந்ததாக உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி தகவல். இஸ்ரேல் காசா போர் நிறுத்தத்தின் முதல் வெற்றியாக ரஃபா எல்லை நீண்ட இடைவேளைக்கு பிறகு மீண்டும் திறப்பு. காசாவிலிருந்து மருத்துவ சிகிச்சைக்காக எகிப்திற்குள் சென்றனர் நோயாளிகள். ஈரான் நாட்டிலிருந்து பொருட்கள் அல்லது சேவைகளை வாங்கும் நாடுகளுக்கு எதிராக புதிய வரி நிர்வாக உத்தரவில் கையெழுத்திட்டார் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப். ஈரான் துணை இராணுவ படையை பயங்கரவாத அமைப்பாக அறிவிக்கும் முடிவிற்கு எதிர்ப்பு. ஐரோப்பிய ஒன்றிய அமைப்பு நாடுகளின் தூதர்களுக்கு ஈரான் அரசு சம்மன். முக்கிய கனிம வளங்கள் விஷயத்தில் உள்ள சவால்களை ஒருங்கிணைந்து எதிர்கொள்ள வேண்டும். உலக நாடுகளுக்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் வலியுறுத்தல். செயற்கை நுண்ணறிவு குறித்த உலகளாவிய உச்சி மாநாடு. இந்தியாவின் முன்னெடுப்புக்கு ஐநா பொதுச் செயலாளர் ஆண்டனியோ குட்ரஸ் பாராட்டு. கிரீன்லாந்து தலைநகரான நூக்கில் தூதரகங்களை திறந்தன பிரான்ஸ், கனடா நாடுகள். டென்மார்க்கிற்கு ஆதரவளிக்கும் விதமாக நடவடிக்கை. நிலவுக்கு மனிதர்களை அனுப்பும் நாசாவின் திட்டம் ஒத்திவைப்பு. ராக்கெட்டின் அடிப்பகுதியில் ஹைட்ரஜன் கசிவால் தள்ளி வைப்பு. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான உலகளாவிய ஆசிரியர் பரிசை வென்றார் இந்தியாவின் ரூபுல் நாகி. ஒன்பது கோடியே பதினெட்டு லட்சம் பரிசு தொகையையும் பெற்றார்.
நைஜீரியாவில் இரண்டு கிராமங்கள் மீது ஆயுதம் ஏந்திய தீவிரவாதிகள் தாக்குதல், நூற்று அறுபத்தி இரண்டு பேர் கொல்லப்பட்டனர். டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரில் இந்திய அணிக்கு எதிரான ஆட்டத்தில் பங்கேற்கப் போவதில்லை. பாகிஸ்தான் அறிவிப்பிற்கு ஐசிசி கண்டனம். பத்தொன்பது வயதிற்குட்பட்டோருக்கான உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்றது இந்தியா. பதினைந்து பவுண்டரி, பதினைந்து சிக்சர்களுடன் நூற்று எழுபத்தி ஐந்து ரன்கள் குவித்து வைபவ் சூரியவன்ஷி அசத்தல். உலகக்கோப்பை வென்ற இந்திய அணிக்கு குடியரசுத் தலைவர் உள்ளிட்ட தலைவர்கள் வாழ்த்து. இந்த வெற்றி பல இளம் வீரர்களுக்கு உத்வேகம் அளிக்கும் என பிரதமர் நரேந்திர மோடி பாராட்டு. அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்ப் பிரதமர் நரேந்திர மோதியை உண்மையாகவே ஒரு சிறந்த நண்பராக கருதுகிறார் என்று இந்தியாவுக்கான அமெரிக்க தூதர் செர்ஜியோ கோர் தெரிவித்துள்ளார்.
இந்திய பொருட்கள் மீதான அமெரிக்காவின் இறக்குமதி வரி பதினெட்டு சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்ப் அறிவித்துள்ளார். இந்த நிலையில் இது தொடர்பாக செர்ஜியோ கோர் விடுத்துள்ள சமூக ஊடக பதிவில் இந்தியாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையிலான வர்த்தக ஒப்பந்தம் குறித்த செய்தியால் தாம் மிகுந்த மகிழ்ச்சி அடைவதாக கூறினார். பிரதமர் நரேந்திர மோடி அமெரிக்க அதிபர் டிரம்ப் தலைமையின் கீழ் எட்டப்பட்ட இந்தியா அமெரிக்க வர்த்தக ஒப்பந்தம் இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவிற்கு கிடைத்த மாபெரும் வெற்றி என்று அமெரிக்காவிற்கான இந்திய தூதர் வினய் மோகன் குவாத்ரா கூறியுள்ளார்.
முன் எப்போதும் இல்லாத வகையில் இந்தியா மலேசியா நட்புறவு புதிய உச்சத்தை எட்டியிருப்பதாக பிரதமர் நரேந்திர மோடி பெருமிதம் தெரிவித்துள்ளார். மலேசியா சென்ற பிரதமர் நரேந்திர மோடிக்கு புத்ரஜெயாவில் உள்ள பெர்டானா புத்ராவில் பாரம்பரிய சிவப்பு கம்பள வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அங்கு நடைபெற்ற அணிவகுப்பு மரியாதையை பிரதமர் பார்வையிட்டார். இதுகுறித்து சமூக ஊடக தளத்தில் பதிவிட்டுள்ள பிரதமர், நம்பிக்கை, நட்புறவு, பகிரப்பட்ட விருப்பங்களின் வேரூன்றிய நட்புறவை இந்தியாவும் மலேசியாவும் தொடர்ந்து வலுப்படுத்தும் என்றார். இதனையடுத்து மலேசிய பிரதமர் அன்வர் இப்ராஹிமுடன் பிரதமர் பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்போது பேசிய பிரதமர் நரேந்திர மோடி, அமைதியையும் நிலைத்தன்மையையும் நிலைநாட்ட அர்ப்பணிப்பை பகிர்ந்து கொள்ளும் நட்பு நாடுகளின் ஒத்துழைப்பை இந்தியா பெரிதும் மதிப்பதாக கூறினார். இந்தியா மற்றும் மலேசியாவின் வளர்ச்சி நெருங்கிய தொடர்புடையது என்று கூறிய அவர், உலகளாவிய நிலையற்ற தன்மைக்கிடையே கடல்களை பகிர்ந்துள்ள இரு அண்டை நாடுகளும் இந்த கூட்டாண்மையின் முழுமையான வளத்தை பயன்படுத்திக் கொள்ள வேண்டுமென்று வலியுறுத்தினார். இரு பிரதமர்களின் பேச்சுவார்த்தையை தொடர்ந்து இரு நாடுகளுக்கும் இடையே பேரிடர் மேலாண்மையின் ஒத்துழைப்பு, ஆடியோ விஷுவல் இணை தயாரிப்பு, பயங்கரவாத எதிர்ப்பு மற்றும் தடுப்பு நடவடிக்கை, செமிகண்டக்டர் மேம்பாடு, பாதுகாப்பு உள்ளிட்ட துறைகளில் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டன. இரு பிரதமர்களின் முன்னிலையில் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் பரிமாறிக்கொள்ளப்பட்டன. முன்னதாக இப்பயணத்தின் ஒரு பகுதியாக கோலாலம்பூரில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிகழ்ச்சியில் மலேசிய வாழ் இந்தியர்கள் மத்தியில் பிரதமர் உரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் இடம்பெற்றிருந்த ஏராளமான நடன கலைஞர்களின் கலாச்சார நடனத்தை பிரதமர் நரேந்திர மோடி கண்டு ரசித்தார்.
பரஸ்பர மற்றும் இருதரப்புக்கும் நன்மை பயக்கும் வர்த்தகம் தொடர்பான இடைக்கால ஒப்பந்தம் ஒன்றை எட்டியுள்ளதாக இந்தியாவும் அமெரிக்காவும் அறிவித்துள்ளது.
வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சகம் வெளியிட்ட இந்தியா அமெரிக்கா கூட்டறிக்கையில் இந்த ஒப்பந்தம் கடந்த ஆண்டு பிப்ரவரி பதிமூன்றாம் தேதியன்று பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் அமெரிக்க அதிபர் டிரம்ப் ஆகியோரால் தொடங்கப்பட்ட பரந்த அமெரிக்க இந்திய இருதரப்பு வர்த்தக ஒப்பந்த பேச்சுவார்த்தைகளுக்கான நாடுகளின் உறுதிப்பாட்டை மீண்டும் உறுதிப்படுத்துகிறது என்றும், இதில் கூடுதல் சந்தை அணுகல் உறுதிமொழிகள் அடங்கும் மற்றும் மேலும் மீள்திறன் கொண்ட விநியோக சங்கிலிகளை ஆதரிக்கும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இரு நாடுகளுக்கும் இடையிலான இந்த இடைக்கால ஒப்பந்தம் நாடுகளின் கூட்டாண்மையில் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க மைல்கல்லாக அமையும்.
அமெரிக்காவிற்கும் ரஷ்யாவிற்கும் இடையிலான ஆயுத குறைப்பு ஒப்பந்தம் காலாவதியானதை தொடர்ந்து உலகளாவிய பாதுகாப்பு குறித்து கவலைகள் எழுந்துள்ளன.
இரு நாடுகளுக்கும் இடையே அணுசக்தி ஆயுதங்கள் குறைப்பு ஒப்பந்தம் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு கையெழுத்தானது. இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு பிப்ரவரி ஐந்தாம் தேதி முதல் நடைமுறைக்கு வந்த இந்த ஒப்பந்தம் பத்து ஆண்டுகளுக்கு செயல்பாட்டில் இருக்கும் என வரையறுக்கப்பட்டிருந்தது. பின்னர் அது மேலும் ஐந்து ஆண்டுகளுக்கு நீடிக்கப்பட்டது. இந்த காலவரம்பு முடிவுக்கு வந்ததால் அணு ஆயுதங்களையும் பெரும் அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் பிற வகை ஆயுதங்களையும் இரு நாடுகளும் பயன்படுத்துவதற்கு எந்த தடையும் இல்லாத நிலை உருவாகியிருக்கிறது. இது உலக அளவில் பெரும் அச்சுறுத்தலையும் கவலைகளையும் ஏற்படுத்தியுள்ளது.
இஸ்ரேல் காசா போர் நிறுத்தத்தின் முதல் வெற்றியாக ரஃபா எல்லை நீண்ட இடைவெளிக்கு பிறகு மீண்டும் திறக்கப்பட்டுள்ளது.
இதனைத் தொடர்ந்து காசாவிலிருந்து மருத்துவ சிகிச்சைக்காக நோயாளிகள் எகிப்திற்குள் சென்றனர். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இஸ்ரேலிய படைகள் இப்பகுதியை கைப்பற்றியதிலிருந்து மூடப்பட்டிருந்த இந்த எல்லை தற்போது முதன்முறையாக மீண்டும் திறக்கப்பட்டுள்ளது. ஒரு நாடுகளுக்கு ஐம்பது நோயாளிகள் மற்றும் அவர்களது தலா இரண்டு உறவினர்கள் மட்டுமே வெளியேற அனுமதிக்கப்படுவர் என்றும், போரின் போது வெளியேறிய ஐம்பது பேர் மீண்டும் காசாவிற்குள் நுழைய அனுமதிக்கப்படுவார்கள் என்றும் இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. அதே நேரத்தில் இவ்வழியாக பொருட்கள் கொண்டு செல்ல அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. காசா சுகாதார அதிகாரிகளின் தகவலின்படி சுமார் இருபதாயிரம் குழந்தைகள் மற்றும் பெரியவர்கள் அவசர மருத்துவ சிகிச்சைக்காக காத்திருக்கும் நிலையில் இந்த குறைந்த அளவிலான அனுமதி போதுமானதாக இருக்குமா என்ற கேள்வியை எழுப்பியுள்ளது.
காசா பகுதியில் இஸ்ரேல் ராணுவம் நடத்திய தாக்குதலில் பதினேழு பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டனர்.
இஸ்ரேல் ஹமாஸ் இடையே ஏற்பட்ட போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு பிறகு காசா பகுதிக்கு பாலஸ்தீனியர்கள் திரும்பியுள்ளனர். தற்போது கடும் குளிர் நிலவி வரும் நிலையில் கூடாரங்களில் வாழும் நிலைக்கு அவர்கள் தள்ளப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் காசா பகுதியில் தரை மற்றும் வான்வழியாக இஸ்ரேல் ராணுவம் நடத்திய திடீர் தாக்குதலில் பதினேழு பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டனர்.
உக்ரைனின் நிப்ரோ நகரில் சுரங்க தொழிலாளர்களை ஏற்றி சென்ற பேருந்தின் மீது ரஷ்யா நடத்திய ட்ரோன் தாக்குதலில் பனிரண்டு பேர் உயிரிழந்தனர் மற்றும் பலர் காயமடைந்தனர்.
இந்த தாக்குதல் குறித்து யுக்ரைன் ஆற்றல் துறை அமைச்சர் கூறுகையில், இது எரிசக்தித்துறை தொழிலாளர்களை குறிவைத்து நடத்தப்பட்ட இழிவான தாக்குதல் என்று கடும் கண்டனம் தெரிவித்தார். இதனிடையே தெற்கு யுக்ரைனின் ஜபோரிசா பகுதியில் ரஷ்யா நடத்திய மற்றொரு ட்ரோன் தாக்குதலில் ஆறு பேர் காயமடைந்ததாக யுக்ரைன் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உக்ரைன் மீது ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகள் மூலம் ரஷ்யா மீண்டும் தாக்குதல் நடத்தியுள்ளது.
நள்ளிரவில் நடத்தப்பட்ட இந்த தாக்குதலில் நானூற்றி ஐம்பது ட்ரோன்களும் எழுபது ஏவுகணைகளும் பயன்படுத்தப்பட்டன. இந்த நிலையில் முன் எப்போதும் இல்லாத வகையில் குளிர்காலம் தற்போது தீவிரமடைந்திருப்பதால் மக்களின் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் ஐந்து பிராந்தியங்களில் உள்ள எரிசக்தி தொகுப்பை குறிவைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக யுக்ரைன் அதிபர் வோலோடிமிர் ஜெலன்ஸ்கி கூறியுள்ளார்.
ரஷ்யாவுக்கு எதிரான போரில் சுமார் ஐம்பத்தி ஐந்தாயிரம் வீரர்கள் உயிரிழந்ததாக உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார்.
யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி தனியார் தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு தொடங்கிய இந்த போரில் இருதரப்பிலும் சுமார் ஐந்து லட்சம் பேர் பலியானதாகவும் சுமார் பதினைந்து லட்சம் பேர் காயமடைந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த போரில் ரஷ்யா சார்பில் மூன்று புள்ளி இரண்டு ஐந்து லட்சம் பேரும் யுக்ரைன் சார்பில் ஒன்று புள்ளி நான்கு லட்சம் பேரும் உயிரிழந்திருக்கலாம் என சர்வதேச ஆய்வு மையத்தின் அறிக்கை கூறியுள்ளது.
ரஷ்யாவின் முக்கிய வெளிநாட்டு ராணுவ உளவு அமைப்பின் துணைத் தலைவரான ஒரு மூத்த ரஷ்ய ஜெனரல் மாஸ்கோவில் உள்ள தனது வீட்டில் நடந்த கொலை முயற்சி ஒன்றில் சுடப்பட்டு படுகாயமடைந்தார். மாஸ்கோவின் வடமேற்கு பகுதியில் உள்ள ஒரு குடியிருப்பு கட்டிடத்திற்குள் உளவுத்துறை துணைத் தலைவரான லெப்டினன்ட் ஜெனரல் விளாடிமிர் அலெக்சிவ் மீது அடையாளம் தெரியாத நபர் ஒருவர் பலமுறை சுட்டதாக ரஷ்ய சட்ட அமலாக்க அதிகாரிகள் தெரிவித்தனர். அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார்.
ஈரான் மீது அமெரிக்கா இனி தாக்குதல் நடத்தினால் பெரிய அளவிலான போர் வெடிக்கும் என்று ஈரான் கடும் எச்சரிக்கை விடுத்துள்ளது.
இது தொடர்பாக ஈரான் உச்ச தலைவர் காமெனி கூறுகையில், அமெரிக்க அதிபர் விடுக்கும் மிரட்டல்களுக்கு எல்லாம் ஈரானியர்கள் ஒருபோதும் அஞ்ச மாட்டார்கள் என்று தெரிவித்தார். ஈரானின் எண்ணெய் மற்றும் இயற்கை எரிவாயு வளங்களை கைப்பற்றவே அமெரிக்கா இத்தகைய நடவடிக்கைகளில் ஈடுபடுவதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். சமீபத்தில் ஈரானில் வெடித்த போராட்டங்கள் ஒரு திட்டமிட்ட ஆட்சி கவிழ்ப்பு முயற்சி என்றும் காமினி குறிப்பிட்டார். அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தைக்கு ஈரான் திறந்த நிலையில் உள்ளது என்றும் அச்சுறுத்தல் அல்லது அழுத்தத்தின் கீழ் எந்தவித பேச்சுவார்த்தையிலும் அந்நாடு ஈடுபடாது என்றும் அந்நாட்டின் வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அராக்ஷி தெரிவித்துள்ளார். தெற்கு ஈரானில் நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்ட அவர் பரஸ்பர மரியாதை கொண்ட சமரச பேச்சுவார்த்தைக்கு ஈரான் தயாராக உள்ளது என்றும் எந்த பேச்சுவார்த்தையாக இருந்தாலும் ஈரான் மக்களின் நலனை கருத்தில் கொண்டதாக இருக்கும் என்றும் கூறினார்.
ஈரான் நாட்டிலிருந்து பொருட்கள் அல்லது சேவைகளை வாங்கும் நாடுகளுக்கு எதிராக புதிய வரி விதிக்கும் நிர்வாக உத்தரவில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கையெழுத்திட்டுள்ளார்.
அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்பு, வெளியுறவு கொள்கை மற்றும் பொருளாதார நலன்களை பாதுகாக்கும் நோக்கில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது. இந்த புதிய உத்தரவின்படி ஈரானிடமிருந்து நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ எந்த ஒரு பொருளையும் அல்லது சேவையையும் இறக்குமதி செய்யும் நாடுகள் மீது கூடுதல் வரி விதிக்க அமெரிக்காவிற்கு அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. ஈரான் துணை ராணுவ படையை பயங்கரவாத அமைப்பாக அறிவிக்கும் முடிவிற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஐரோப்பிய ஒன்றிய அமைப்பு நாடுகளின் தூதர்களுக்கு ஈரான் அரசு சம்மன் அனுப்பியுள்ளது. இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய ஈரான் வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் இஸ்மாயில் பகாயி, கடந்த இரண்டு நாட்களாக சம்மன் அனுப்பும் பணிகள் நடைபெற்றதாக கூறினார்.
அமெரிக்காவால் சிறைப்பிடிக்கப்பட்ட வெனிசுலா அதிபர் நிக்கோலஸ் மதுரோ மற்றும் அவரது மனைவி சிலியா புளோரஸ் ஆகியோரை உடனடியாக விடுவிக்க கோரி அந்நாட்டின் தலைநகர் கராகஸில் ஆயிரக்கணக்கான மக்கள் பேரணியில் ஈடுபட்டனர்.
இந்த பேரணியில் பங்கேற்ற மிராண்டா மாகாணத்தின் ஆளுநர் எலியோ ஜெரோனா கூறுகையில், இந்த போராட்டமானது வெனிசுலா மக்களின் உறுதியான நிலைப்பாட்டை உலகிற்கு உணர்த்துவதாக கூறினார். இதனிடையே வெனிசுலா இடைக்கால அதிபர் டெல்சி ரோட்ரிக்ஸ் மேற்கொண்டு வரும் ஒற்றுமைக்கான முயற்சிகளுக்கு அந்நாட்டு தேசிய ஆயுதப்படைகள் ஆதரவு தெரிவித்துள்ளன. முக்கிய கனிம வளங்கள் துறையில் உள்ள சவால்கள் ஒருங்கிணைந்த ஒத்துழைப்புடன் எதிர்கொள்ள வேண்டும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் வலியுறுத்தியுள்ளார். வாஷிங்டனில் அந்நாட்டு வெளியுறவு அமைச்சர் மார்கோ ரூபியோ தலைமையிலான முக்கிய கனிமங்கள் குறித்த கூட்டத்தில் பங்கேற்று பேசிய அவர், இந்த விஷயத்தில் இந்தியா ஒத்துழைப்பை அளிக்கும் என்று தெரிவித்தார். இதுகுறித்து சமூக ஊடகத்தில் பதிவிட்டுள்ள அவர், தேசிய முக்கிய கனிமங்கள் இயக்கம், அரிய வகை கனிமங்கள் வழித்தடங்கள் உள்ளிட்ட முன்னெடுப்புகள் மூலம் இந்தியா மேற்கொண்டுள்ள முயற்சிகளை விளக்கியுள்ளார்.
தில்லியில் நடைபெறவுள்ள செயற்கை நுண்ணறிவு குறித்த உலகளாவிய உச்சி மாநாட்டை முன்னெடுத்துள்ள இந்தியாவுக்கு ஐநா சபையின் பொதுச் செயலாளர் ஆண்டனியோ குட்ரஸ் பாராட்டு தெரிவித்துள்ளார்.
உருவெடுத்து வரும் அதிவேக தொழில்நுட்ப சவால்கள் குறித்து ஆய்வு செய்ய அனைத்து நாடுகளும் முன்வர வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். இம்மாதம் பத்தொன்பது இருபது தேதிகளில் புதுதில்லியில் நடைபெறவுள்ள இந்தியா செயற்கை நுண்ணறிவு தாக்க உச்சி மாநாட்டில் கலந்து கொள்ள குட்ரஸ் இந்தியா வரவுள்ளார். சீன அதிபர் ஜி ஜின்பிங்குடன் தாம் நடத்திய தொலைபேசி உரையாடல் மிக சிறப்பாக இருந்தது என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கூறியுள்ளார்.
அடுத்த மூன்று ஆண்டுகளுக்கான இருதரப்பு உறவுகள் ஆக்கப்பூர்வமாக இருக்கும் என்று அவர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். சீன அதிபருடனான பேச்சுவார்த்தையில் வர்த்தகம், பாதுகாப்பு, புவி அரசியல், எரிசக்தி உள்ளிட்ட துறைகளில் ஒத்துழைப்பை அதிகரிப்பது பற்றிய அம்சங்கள் இடம்பெற்றதாக கூறினார். மேலும் சீனாவுக்கு வரும் ஏப்ரல் மாதம் தாம் பயணம் செய்வது குறித்தும் ரஷ்யா உக்ரைன் போர், ஈரான் நிலவரம், எரிசக்தி ஒத்துழைப்பு உள்ளிட்ட முக்கிய விஷயங்கள் குறித்தும் தாங்கள் பேசியதாக ட்ரம்ப் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில் குறிப்பிட்டுள்ளார். மிக நீண்ட நேர உரையாடல் சிறப்பாக இருந்ததாக அவர் தெரிவித்தார்.
அமெரிக்க ஆயுதங்களுக்கான வாடிக்கையாளர் பட்டியலை மறுசீரமைப்பதற்காக ஒரு நிர்வாக உத்தரவில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கையெழுத்திட்டுள்ளார்.
இது அதிக பாதுகாப்பு செலவினம் மற்றும் தங்கள் பிராந்தியத்தில் முக்கியத்துவம் வாய்ந்த நாடுகளுக்கு சாதகமாக அமையும் என்று வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது. பிராந்திய பாதுகாப்பிற்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படும் நட்பு நாடுகளுக்கு அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட ஆயுதங்களை வழங்குவதை விரைவுபடுத்துவதும் அதே நேரத்தில் உள்நாட்டு உற்பத்தி திறனை ஊக்குவிப்பதும் தான் இந்த நடவடிக்கையின் நோக்கமாகும். முன்னாள் அதிபர் பராக் ஒபாமா மற்றும் அவரது மனைவி மிஷெல் ஒபாமா ஆகியோரை மனித குரங்குகளாக சித்தரிக்கும் படத்தை அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் வெளியிட்டது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. தேர்தல் தேதி கோட்பாடுகள் பற்றிய அந்த வீடியோ இனவெறியை தூண்டுவதாக கண்டனங்கள் எழுந்த நிலையில் அந்த பதிவு நீக்கப்பட்டுள்ளது.
டென்மார்க்கிற்கு ஆதரவளிக்கும் விதமாக பிரான்சும் கனடாவும் கிரீன்லாந்தின் தலைநகர் நூக்கில் தங்கள் நாடுகளின் தூதரகங்களை திறந்துள்ளன.
நூக்கில் செய்யப்பட்டுள்ள தனது நியமனத்தை கிரீன்லாந்து மற்றும் டென்மார்க்கிற்கு ஒரு நட்புறவு செய்தியாகவே பார்க்க வேண்டும் என்று புதிய பிரெஞ்சு தூதர் ஜீன் நோயல் பொய்ரியர் கூறினார். இந்த தூதரகம் ஒரு சின்னம் மட்டுமல்ல, மூன்று ஐரோப்பிய நாடுகளுக்கும் இடையிலான ஒத்துழைப்பையும் கூட்டணியையும் காட்டுவதற்கான ஒரு உறுதியான விஷயம் என்று டென்மார்க்கிற்கான பிரெஞ்சு தூதர் கிறிஸ்டோப் பாரிசோட் கூறினார். கனடாவின் வெளியுறவு அமைச்சர் அனிதா ஆனந்த் மற்றும் கனடாவின் ஆளுநர் ஜெனரல் மேரி சைமன் ஆகியோர் நூக்கிற்கு வருகை தந்து கொடியேற்றும் விழாவுடன் தங்கள் நாட்டின் தூதரகத்தை அதிகாரப்பூர்வமாக திறந்து வைத்தனர். கிரீன்லாந்தை தங்கள் நாட்டுடன் இணைக்க அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் முயற்சித்து வரும் நிலையில் டென்மார்க்கிற்கு ஆதரவளிக்கும் வகையில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மத்திய அமெரிக்க நாடான கோஸ்டா ரிகாவின் புதிய அதிபராக ஆளுங்கட்சி வேட்பாளர் லாரா பெர்னாண்டஸ் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். கடந்த ஒன்றாம் தேதி நடைபெற்ற அதிபர் தேர்தலில் நாற்பத்தி எட்டு புள்ளி ஒன்பது சதவீத வாக்குகளை பெற்று அவர் அபார வெற்றி பெற்றுள்ளார். இவரை எதிர்த்து போட்டியிட்ட அல்வாரோ ராமோஸ் முப்பத்து மூன்று சதவீத வாக்குகளுடன் தோல்வியை தழுவினார். வெற்றிக்கு பின் பேசிய ஆதரவாளர்களிடம் பேசிய லாரா, தற்போதைய அதிபர் ஜாவ்சின் மக்கள் நலத் திட்டங்கள் மற்றும் குற்றச்சாட்டுகளுக்கு எதிராக கடும் நடவடிக்கைகள் தொடரும் என்று தெரிவித்தார்.
சர்வதேச கடல் வழித்தடம் குறித்து நடைபெற்ற கருத்தரங்கில் செஷல்ஸ் அதிபர் ஃபெட்ரிக் ஜெர்மின் பங்கேற்றார்.
சென்னை கிண்டியில் உள்ள அண்ணா பல்கலைக்கழகத்தில் என் சி எஸ் சி எம் மையத்தில் நடைபெற்ற நிகழ்வில் இந்தியா மற்றும் சிஷெல்ஸ் நாட்டுக்கிடையே கடல் வளம் பாதுகாப்பு, கடல்சார் வணிகம், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, சுற்றுலா மேம்படுத்துதல், பருவநிலை மாற்றம் தொடர்பாக என் சி எஸ் சி எஸ் தயாரித்த ஆய்வறிக்கை பற்றி விளக்கப்பட்டது. இந்தியா மற்றும் சீஷெல்ஸ் நாடுகளுக்கு இடையே சுமூகமாக உறவு நீடித்து வருவதாகவும் வணிக ரீதியாகவும் நட்பு ரீதியாகவும் இந்த உறவு தொடர்ந்து மேம்படும் என்றும் அந்நாட்டு அமைச்சர் மேரி மே ஜெர்மி தெரிவித்துள்ளார். நேபாளத்தில் அடுத்த மாதம் நடைபெறவுள்ள பொது தேர்தலை நியாயமாகவும் சுதந்திரமாகவும் நடத்த ஏதுவாக ஆயிரக்கணக்கான ராணுவ வீரர்களை அந்நாட்டு அரசு பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தியுள்ளது. கடந்த ஆண்டு ஜென்சி பிரிவினர் நடத்திய பிரம்மாண்டமான போராட்டத்தை தொடர்ந்து கே பி சர்மா ஒலி அரசு கவிழ்ந்தது. புதிய அரசை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல்கள் அடுத்த மாதம் ஐந்தாம் தேதி நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்காக எண்பதாயிரம் ராணுவ வீரர்கள் உட்பட மூன்று லட்சத்து நாற்பதாயிரம் பாதுகாப்பு படையினர் தேர்தல் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்படுவார்கள் என்று அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நிலவுக்கு மனிதர்களை அனுப்பும் நாசாவின் ஆர்டெமிஸ் டூ திட்டம் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
இதற்கான முன்னேற்பாடாக ராக்கெட்டில் எரிபொருள் நிரப்பும் சோதனையின் போது ராக்கெட்டின் அடிப்பகுதியில் ஹைட்ரஜன் கசிவு கண்டறியப்பட்டது. இதனையடுத்து கோளாறுகளை முழுமையாக ஆய்வு செய்து சரி செய்ய கூடுதல் காலம் தேவைப்படுவதால் ராக்கெட் ஏவுதலை மார்ச் மாதத்திற்கு நாசா ஒத்திவைத்துள்ளது. அமெரிக்காவில் முக்கிய கனிமங்களுக்கு பற்றாக்குறை ஏற்படாமல் இருப்பதை உறுதி செய்வதற்காக அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ப்ராஜெக்ட் வால்ட் என்ற புதிய திட்டத்தை தொடங்கியுள்ளார். இதுகுறித்து பேசிய ட்ரம்ப், சந்தையில் ஏற்படும் குழப்பங்களின் போது முக்கிய கனிமங்களுக்கு பற்றாக்குறை ஏற்படும் அபாயத்தை அமெரிக்க வணிகங்கள் பல ஆண்டுகளாக எதிர்கொண்டு வருவதாக தெரிவித்துள்ளார். ஆனால் இந்த புதிய திட்டம் கனிமங்களுக்கு பற்றாக்குறை ஏற்படாமல் இருப்பதை உறுதி செய்யும் என்று ட்ரம்ப் நம்பிக்கை தெரிவித்தார்.
லிபியாவின் மறைந்த தலைவர் முபர் கடாஃபியின் மகனான சைஃப் அல் இஸ்லாம் கடாஃபி சின்டா நகரில் சுட்டுக் கொல்லப்பட்டார்.
நான்கு பேர் முகமூடி அணிந்த மர்ம நபர்கள் சைஃப் அல் இஸ்லாமின் வீட்டிற்குள் அத்துமீறி நுழைந்தனர். தாக்குதலை தொடங்குவதற்கு முன்பாக அவர்கள் அங்கிருந்த கண்காணிப்பு கேமராக்களை செயலிழக்கச் செய்ததாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து ஏற்பட்ட நேரடி துப்பாக்கிச்சூடு மோதலில் மும்மர் கடாஃபியின் மகன் உயிரிழந்தார்.
பாலியல் குற்றவாளி எப்ஸ்டீனுடனான தொடர்பு குறித்த புதிய ஆவணங்கள் வெளியானதை தொடர்ந்து பிரிட்டனின் முன்னாள் அமைச்சரும் ஆளும் தொழிற்கட்சியின் முக்கிய பிரமுகருமான பீட்டர் மாண்டல்சன் கட்சியிலிருந்து விலகியுள்ளார். அமெரிக்க நீதித்துறை வெளியிட்ட விரிவான விசாரணை அறிக்கையில் எப்ஸ்டீன் எழுபத்தி ஐந்தாயிரம் டாலர்களை மாண்டல்சனுக்கு வழங்கியதற்கான ஆதாரங்கள் இடம்பெற்றன. எப்ஸ்டீன் தொடர்பான மூன்று மில்லியனிற்கும் அதிகமான விசாரணை பக்கங்கள், இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட காணொளிகள் மற்றும் சுமார் ஒரு லட்சத்து எண்பதாயிரம் புகைப்படங்களை அமெரிக்க நீதித்துறை தற்போது பொதுவெளியில் வெளியிட்டுள்ளது.
இந்தியாவை சேர்ந்த ஆசிரியர் ரூபில் நாகி என்பவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான உலகளாவிய ஆசிரியர் பரிசை வென்றுள்ளார்.
துபாயில் நடைபெற்ற சர்வதேச உச்சி மாநாட்டில் ஒரு மில்லியன் டாலர், அதாவது இந்திய ரூபாய் மதிப்பில் சுமார் ஒன்பது கோடியே பதினெட்டு லட்சம் ரூபாய் பரிசு தொகையை அவர் பெற்றார். ஜெம்ஸ் எஜுகேஷன் வழங்கும் இந்த பரிசின் பத்தாவது பதிப்பில் துபாய் பட்டத்து இளவரசர் Sheikh Hamdan bin Mohammed bin Rashid Al மக்தூமால் இந்த விருது வழங்கப்பட்டது. கைவிடப்பட்ட சுவர்களை வாசிப்பு, எழுத்து, கணிதம், அத்துடன் பொது சுகாதாரம் மற்றும் சுற்றுச்சூழல் விழிப்புணர்வை கற்பிக்கும் கல்வி சுவர் ஓவியங்களாக மாற்றியமைத்ததற்காக நாகி கௌரவிக்கப்பட்டார். நூற்று முப்பத்து ஒன்பது நாடுகளில் இருந்து வந்த ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பரிந்துரைகளில் இருந்து அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். தனது ரூபில் நாகி கலை அறக்கட்டளை மூலம் அவர் இந்தியா முழுவதும் எண்ணூற்றுக்கும் மேற்பட்ட கல்வி மையங்களை அமைத்துள்ளார். இந்த மையங்கள் பள்ளிக்கு செல்லாத குழந்தைகள் கட்டமைக்கப்பட்ட கற்றலை தொடங்கவும் முறையான கல்விக்கு திரும்பவும் உதவுகின்றன. அமெரிக்கா மற்றும் கனடா எல்லைப் பகுதிகளில் நிலவும் கடுமையான ஆர்க்டிக் குளிரின் காரணமாக நயாகரா நீர்வீழ்ச்சி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் பனிப்படிகங்கள் அதிகளவில் படிந்துள்ளன. வெப்பநிலை பெருமளவு குறைந்துள்ளதால் நீர்வீழ்ச்சியிலிருந்து வெளிப்படும் நீர்த்துளிகள் காற்றில் உறைந்து அங்கிருக்கும் பாதுகாப்பு வேலிகள் மற்றும் பாறைகள் மீது வெண்மை நிற படிமங்களை உருவாக்கியுள்ளன. இருப்பினும் நீர்வீழ்ச்சி முழுமையாக உறைந்து விட்டதாக வரும் செய்திகள் உண்மையில்லை என வல்லுநர்கள் தெரிவித்துள்ளனர். நீரின் வேகம் மற்றும் கொள்ளளவு காரணமாக நீர்வீழ்ச்சி எப்போதும் ஓடிக்கொண்டே இருக்கும். ஆனால் மேற்பரப்பில் பனிக்கட்டிகள் ஒன்று சேர்ந்து பனிப்பாலம் போன்ற தோற்றத்தை ஏற்படுத்துகின்றன. இதன் காரணமாக நீர்வீழ்ச்சி அமைதியாகவும் முற்றிலும் மாறுபட்ட நிலப்பரப்பாகவும் காட்சியளிக்கிறது.
அறுபத்தி எட்டாவது ஆண்டு கிராமி விருதுகள் வழங்கும் விழா அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸில் நடைபெற்றது.
இதில் சிறந்த பாப் வோக்கல் ஆல்பம் என்ற பிரிவில் லேடி காகா மேகம் என்ற அவரது சமீபத்திய ஆல்பத்திற்காக விருது பெற்றார். கே பாப் டெமான் ஹண்டர்ஸ் ஒளிப்பதிவில் வெளியான கோல்டன் பாடல் முதல் கே பாப் கிராமி விருதை பெற்று வரலாற்று படைத்தது.
ஆண்டின் சிறந்த ஆல்பம் விருதை பேட் பன்னி வென்றார். ஸ்டீவன் ஸ்பீல்பர்க் இயக்கிய மியூசிக் பை ஜான் வில்லியம்ஸ் ஆவணப்படத்திற்கு சிறந்த இசை திரைப்படத்திற்கான விருது வழங்கப்பட்டது. நடன மற்றும் மின்னணு இசை பிரிவில் எஃப் கே ஏ ட்விங்ஸ் விருது பெற்றார். இந்த விழாவை பிரபல நகைச்சுவை நடிகர் ட்ரெவோர் நோவா ஆறாவது மற்றும் இறுதி முறையாக தொகுத்து வழங்கினார். நைஜீரியாவின் மேற்கு குவாரா மாநிலத்தில் உள்ள இரண்டு கிராமங்கள் மீது ஆயுதம் ஏந்திய தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதல்களில் குறைந்தது நூற்று அறுபத்தி இரண்டு பேர் கொல்லப்பட்டனர். இது அண்மை காலங்களில் நடந்த மிக மோசமான தாக்குதல்களில் இதுவும் ஒன்றாகும். இந்த தாக்குதல்கள் ஓரோ மற்றும் நுகு கிராமங்களை குறிவைத்து நடத்தப்பட்டன. இஸ்லாமிய அரசுடன் தொடர்புடைய லகுராவா என்ற குழுவினரே இந்த தாக்குதல்களை நடத்தியதாக கூறப்படுகிறது. இந்த கிராமங்கள் தொலைதூரத்தில் உள்ளதால் செஞ்சிலுவை சங்கத்தினரால் அந்த பகுதிக்கு செல்ல முடியவில்லை. வடகிழக்கில் இஸ்லாமிய கிளர்ச்சி, வடமேற்கு மற்றும் வடமத்திய பிராந்தியங்களில் அதிகரித்து வரும் ஆட்கடத்தல் ஆகியவற்றால் நைஜீரியா பெரும் அச்சுறுத்தல்களை எதிர்கொண்டு வருகிறது.
டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரில் இந்திய அணிக்கு எதிரான ஆட்டத்தில் பங்கேற்க போவதில்லை என்ற பாகிஸ்தான் அறிவிப்பிற்கு ஐசிசி கண்டனம் தெரிவித்துள்ளது.
இருபது அணிகள் பங்கேற்கும் இருபது ஓவர் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி அட்டவணைப்படி இந்தியா மற்றும் பாகிஸ்தான் அணிகள் வரும் பதினைந்தாம் தேதி கொழும்புவில் உள்ள பிரேமதாசா மைதானத்தில் விளையாட உள்ளன. இந்நிலையில் இந்த போட்டியை இந்நிலையில் இந்த போட்டியை புறக்கணிப்பதாக பாகிஸ்தான் அறிவித்துள்ளது. இதுகுறித்து அந்நாட்டு அரசு வெளியிட்ட சமூக தள பதிவில் டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரில் பங்கேற்க அந்நாட்டு கிரிக்கெட் அணிக்கு அனுமதி வழங்கப்பட்டிருப்பதாகவும், ஆனால் இந்தியாவிற்கு எதிரான போட்டியை புறக்கணிக்கப் போவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் அரசின் இந்த முடிவிற்கு சர்வதேச கிரிக்கெட் கவுன்சில் கடும் கண்டனம் தெரிவித்தது. ஒரு சில போட்டிகளில் மட்டுமே பங்கேற்கும் பாகிஸ்தானின் இந்த நிலைப்பாடு உலக கிரிக்கெட் கட்டமைப்பையே பாதிக்கும் என்றும் இந்த முடிவை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்றும் வலியுறுத்தியது. பத்தொன்பது வயதிற்குட்பட்டோருக்கான உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியின் இறுதி ஆட்டத்தில் இங்கிலாந்து அணியை வீழ்த்தி இந்தியா அபார வெற்றி பெற்றது. இந்தியா இந்த கோப்பையை வெல்வது இது ஆறாவது முறை என்பது குறிப்பிடத்தக்கது. ஜிம்பாப்வேயின் ஹராரேவில் நடைபெற்ற இந்த போட்டியில் டாஸ் வென்ற இந்திய அணி பேட்டிங்கை தேர்வு செய்தது. அதிரடி ஆட்டக்காரரான வைபவ் சூரியவன்ஷி அபாரமான ஆட்டத்தை வெளிப்படுத்தினார். வெறும் எண்பது பந்துகளில் பதினைந்து பவுண்டரி, பதினைந்து சிக்சர்களுடன் அவர் நூற்று எழுபத்தி ஐந்து ரன்கள் குவித்தார். கேப்டன் ஆயுஷ் மாத்ரே முக்கியமான ஐம்பத்து மூன்று ரன்களையும் அபிகியான் நாற்பது ரன்களையும் சேர்த்தனர். இதன் மூலம் இந்தியா நிர்ணயிக்கப்பட்ட ஐம்பது ஓவர்களில் ஒன்பது விக்கெட் இழப்பிற்கு நானூற்று பதினோரு ரன்கள் என்ற பிரம்மாண்டமான இலக்கை எட்டியது.
இங்கிலாந்து தரப்பில் ஜேம்ஸ் மிண்டோ மூன்று விக்கெட்டுகளையும், செபாஸ்டியன் மோர்கன் மற்றும் அலெக்ஸ் கிரீன் தலா இரண்டு விக்கெட்டுகளையும், மேனி லம்ஸ்டன் ஒரு விக்கெட்டையும் கைப்பற்றினர். நானூற்று பனிரெண்டு ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற சவாலான இலக்குடன் களமிறங்கிய இங்கிலாந்து நாற்பது புள்ளி இரண்டு ஓவர்களில் முன்னூற்று பதினோரு ரன்களுக்கு அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து தோல்வியை தழுவியது. ஆயுஷ் மாத்ரே தலைமையிலான இந்திய அணிக்கு இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியாகும். பத்தொன்பது வயதிற்குட்பட்டோருக்கான உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில் ரன்கள் அடிப்படையில் இதுவே மிகப்பெரிய வெற்றி வித்தியாசமாகும். அபாரமான ஆட்டத்தை வெளிப்படுத்திய வைபவ் சூரியவன்ஷி ஆட்ட நாயகன் மற்றும் தொடர் நாயகன் என இரண்டு விருதுகளையும் வென்றார். கோப்பையை வென்ற இந்திய கிரிக்கெட் அணிக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் மற்றும் பிரதமர் நரேந்திர மோடி உள்ளிட்ட தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்தனர். பொலிவியாவின் லாபாஸ் நகரில் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான கார்னிவல் கொண்டாட்டங்கள் மிகவும் விறுவிறுப்பாக தொடங்கி பாரம்பரிய கொண்டாட்டங்களுடன் நடைபெற்று வருகின்றன. இது குறித்து என்ன தெரிஞ்சுக்க போறோம் செய்தி தொகுப்பில் நாம் பார்க்கலாம். பொலிவியாவின் லாபாஸ் மாநகராட்சி அரசாங்கத்தால் ஏற்பாடு செய்யப்பட்ட கலை மற்றும் பொழுதுபோக்கு கலாச்சார பின்னணியை பிரதிபலிக்கும் வகையில் இந்த விழா நாற்பது நாட்கள் நடைபெறும். ஜனவரி பதினெட்டாம் தேதி லாபாஸின் பொது மயானத்தில் பெப்பினோவை உயிர்ப்பிக்கும் சடங்குடன் இந்த ஆண்டுக்கான கொண்டாட்டங்கள் தொடங்கின. நகர வீதிகளில் இசை மற்றும் நடனத்துடன் ஊர்வலம் நடைபெற்று வருகிறது. பெப்பினோக்கள் எப்போதும் முகமூடி அணிந்திருப்பார்கள். திருவிழா முடியும் வரை அவர்களின் உண்மையான அடையாளம் யாருக்கும் தெரியாது. திருவிழாவின் இறுதியில் முகமூடியை நீக்கும் போது மட்டுமே அவர் யார் என்பது தெரியவரும். முக்கிய நிகழ்வாக கடந்த ஆறு மற்றும் ஏழாம் தேதிகளில் கார்னிவல் கதாபாத்திரங்கள் வண்ணமயமான உடைகள் மற்றும் மின்னும் முகமூடிகளை அணிந்து கார்னிவல் இசைக்குழுவினருடன் இணைந்து வீதிகளில் நடனமாடி பொதுமக்களை மகிழ்வித்தனர். பெப்பினோ கதாபாத்திரம் லாபாஸ் கார்னிவலின் மகிழ்ச்சியின் அடையாளமாக கருதப்படுகிறது. மேலும் பூமி தாய்க்கு நன்றி செலுத்தும் பழங்குடியின சடங்குகளையும் உள்ளடக்கியது. பெப்பினோக்கள் மீண்டும் உயிர் பெற்று வருவதை குறிக்கும் இந்த நிகழ்வு பொலிவியாவின் வசந்தகால கொண்டாட்டங்களின் தொடக்கமாக உள்ளது. இத்துடன் நிறைவடைந்தது உலகம் இந்த வாரம் நிகழ்ச்சி.
மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.